Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி மெயின் ரோடு பேஸில் குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடியோவில் பார்க்குறீங்களா, இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. சமசதுரமான லேண்டுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. மெயின் ரோடுமே பூமியும் ஒரே மட்டமாக இருக்குங்க. எங்கேயுமே வந்து பூமியும் மெயின் ரோடும் ஒரே மட்டமாக இருக்காதுங்க. லேண்டு ரோட்டை விட குழியேற்ற இருக்குங்க. இங்கே மட்டும் ஒரே மட்டமாக இருக்குதுங்க. இது வந்து நாற்பது அடி ரோடுங்க. பஸ் ரூட்டு தானுங்க. ரோடு பேஸ் ஒரு ஏக்கராவுக்கு உங்களுக்கு ஒரு இரநூறு அடி கிடைக்குங்க. இது ரெண்டு சைடு ரோடு பேஸாக வந்துருங்க. மெயின் ரோடு பேஸும் இருக்குதுங்க, கட் ரோடு பேஸும் இருக்குதுங்க. இது வந்து திசை பார்த்தீங்கன்னா மேற்கு கிழக்கு ரெண்டு சைடுமே ரோடு பேஸுங்க. மேற்கு பார்த்த மாதிரி மெயின் ரோடு பேஸுங்க, கிழக்கு பார்த்த மாதிரி நாற்பது அடி ரோடு பேஸுங்க. அந்த நாற்பது அடி ரோடுமே கவர்மெண்ட் ரோடு தானுங்க. ஊர் பக்கத்தில் பஸ் ஸ்டாப் ஒட்டி அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மெயின் ரோட்டில் வந்து உங்களுக்கு தாராபுரம், உடுமலை, கோயம்புத்தூர், திருப்பூர் எல்லாத்துக்குமே பஸ் இருக்குதுங்க. இந்த பூமியோட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நிறைய வாங்கி போட்டிருக்குறாங்க. இந்த பூமி இன்வெஸ்ட்மெண்ட்டு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு சூட் ஆகுங்க. தனி சோர்ஸ் இருக்கிற ஏரியா தானுங்க. இந்த பூமி பக்கத்தில் தென்னந்தோப்பெல்லாம் இருக்குதுங்க. இந்த வரப்பு தான் பார்டருங்க நம்மளுக்குங்க. பிஏபி வாய்க்கால் பாசன வசதி இந்த பூமிக்கு இருக்குதுங்க. பக்கத்துல எல்லாம் பாருங்க தோப்பு இருக்குது பாருங்க. இந்த லேண்டுக்கு அடுத்தது ஒரு எம்டி லேண்டுங்க. அதுக்கு ஆப்போசிட் ஃபுல்லாமே தென்னந்தோப்பு தானுங்க. இந்த பூமியிலேருந்து மெயினான ஜங்ஷன் உங்களுக்கு school, hospital, bank, A T M, petrol bunk எல்லாமே இந்த பூமியிலேருந்து சும்மா ஒரு அரை கிலோமீட்டர்லேயே வந்துடுதுங்க. இது எங்கே இருக்குதுன்னாங்க, பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பூலவாடி பிரிவுன்னு ஒரு ஸ்டாப்புங்க. பூலவாடி பிரிவுலேருந்து கட் பண்ணால் தாராபுரம் போகிற மெயின் ரோடுங்க. அந்த மெயின் ரோடு பேஸ் இந்த பூமி இருக்குதுங்க. இதோட ரேட்டு எழுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லிகிட்ருக்குறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.